காரைக்கால் அடுத்த திருமலைராயன்பட்டினம் புகழ்பெற்ற ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் ஆலய மாசிமக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தியாகராஜர் புறப்பாடு உன்மத்த நடனம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஜடாயுபுரீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தினம் ஒரு அலங்கார வாகனத்தில் ஜடாயுபுரீஸ்வரர் அம்பாள் வீதியுலா வந்தனர். பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று தியாகராஜர் புறப்பாடு உன்மத்த நடனம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தியாகராஜரின் உன்மத்த நடனத்தை கண்டு ரசித்தனர்.
மேலும் பத்தாம் தேதி திருவடைச்சான் சப்பரமும், பனிரெண்டாம் தேதி தேர் திருவிழாவும், அன்று இரவு ஜடாயு ராவண யுத்தமும், அதனைத் தொடர்ந்து விழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் பதினான்காம் தேதி தெப்பத் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது.